பொன்னியின் செல்வன் ஐந்தாம் பாகம் தியாக சிகரம் முப்பத்தெட்டாம் அத்தியாயம். நடித்தது நாடகமா? வாள் தவறி தரையில் விழுந்தபோது எழுந்த ஒலியுடன் நந்தினியின் சோகம் ததும்பிய மெல்லிய சிரிப்பின் ஒலியும் கலந்தது. அவள் பரபரப்புடன், ஐயா, தெய்வத்தின் சித்தம் வேறு விதமாயிருக்கிறது. வாள் இங்கேயே கிடக்கட்டும். தாங்கள் உடனே போய் மறைந்து கொள்ளுங்கள் என்றாள். அதை காதில் வாங்கி கொள்ளாமல் வந்தியத்தேவன் குனிந்து வாளை எடுக்கப் போனான். அதன் கூரிய நுனி பகுதியை பிடித்து தூக்க முயன்றான். அதே சமயத்தில் அந்த வாளின் பிடியை ஒரு காலினால் மிதித்து கொண்டாள் நந்தினி. வேண்டாம், இளவரசர் காதில் வாள் விழுந்த சத்தம் கேட்டிருக்கும். இங்கே வாள் இல்லாவிட்டால் அவர் மனத்தில் சந்தேகம் உண்டாகும். ஏற்கெனவே தங்கள் மீது அவருக்கு சந்தேகம். போய் விடுங்கள். முன்னொரு தடவை மாயமாய் இங்கிருந்து மறைந்தது போல் இந்த தடவையும் மறைந்து போய் விடுங்கள் என்றாள். வந்தியத்தேவன் வாளின் முனையை பிடித்து எடுக்க முயன்றதில் அவன் கையில் சிறு காயம் உண்டாயிற்று. அவன் வாளை விட்டுவிட்டு நிமிர்ந்தான். அவன் உள்ளங்கையில் இலேசாக இரத்தம் கசிந்ததை நந்தினி பார்த்தாள். நான் உமக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவேன். என் கையால் என் உடன் பிறந்தானை கொல்ல மாட்டேன். நீர் தப்பித்துக் கொள்ளும். உம்மை இங்கே அவர் கண்டுவிட்டால் போய்விடுங்கள், உடனே போய்விடுங்கள் என்று மணிமேகலையும் சேர்ந்து கெஞ்சினாள். காலடி சத்தம் மேலும் நெருங்கி கேட்டது. வந்தியத்தேவன் வேண்டா வெறுப்பாக யாழ்கருவிகளின் களஞ்சியத்தை நோக்கி விரைந்து சென்றான். களஞ்சியத்தின் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்று மறைந்தான். காலடி சத்தம் வெகு சமீபத்தில் வாசற்படிக்கருகில் கேட்டது. வந்தியத்தேவன் மறைந்த இடத்தை வியப்புடன் உற்று பார்த்து கொண்டிருந்த மணிமேகலையை பார்த்து, தங்காய், நீயும் மறைந்து கொள். கட்டிலின் திரைகளுக்கு பின்னால் மறைந்து கொள். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது அவருக்கு தெரியாமல் இங்கிருந்து போய்விடு என்றாள் நந்தினி. மணிமேகலை கட்டிலின் திரைச்சீலைக்கு பின்னால் மறைந்த மறுகணத்தில் ஆதித்த கரிகாலனும் கந்தமாறனும் உள்ளே வந்தார்கள். கரிகாலன் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டே நந்தினியை நெருங்கினான். கட்டிலின் திரைச்சீலை அசைந்ததை அவன் கவனித்தான். ஆனால் கவனித்ததாக காட்டிக்கொள்ளவில்லை. நந்தினிக்கு அருகில் வந்ததும் தரையிலே கிடந்து ஒளிவிட்டு கொண்டிருந்த வாளை பார்த்தான். பின்னர் நந்தினியின் முகத்தை உற்று பார்த்தான். நந்தினியின் நெஞ்சை ஊடுருவிய அந்த பார்வையின் தீட்சண்யத்தை பொறுக்க மாட்டாமல் வாளை எடுக்கும் பாவனையாக அவள் குனிந்தாள்.
நந்தினியின் நோக்கத்தை அறிந்து அவளை முந்திக் கொண்டு கரிகாலன் வாளை கையில் எடுத்து கொண்டான். அதன் அடிப்பிடியிலிருந்து கூரிய நுனி வரையில் கூர்ந்து பார்த்தான். நுனியில் புதிய இரத்த கறை இருப்பதையும் பார்த்து கொண்டான். பின்னர் நந்தினியை நோக்கி, தேவி, நாங்கள் வரும்போது கேட்ட சத்தம் இந்த வாளின் சத்தந்தான் போலிருக்கிறது. தங்கள் கையிலிருந்து நழுவி கீழே விழுந்திருக்கிறது. எங்களை வரவேற்பதற்கு கையில் வாளேந்தி ஆயத்தமானது போல தோன்றுகிறது என்றான். வீரம் மிக்க இளம் புலிகளையும் தீரத்திற் சிறந்த வாலிப சிங்கங்களையும் வரவேற்பதற்குரிய முறை அதுவேயல்லவா என்றாள் நந்தினி. மூர்க்க புலிகளுக்கும் சிங்கங்களுக்கும் கூரிய நகங்களும் பற்களும் வேண்டும். ஆனால் துள்ளித் திரியும் புள்ளிமானுக்கு அவை தேவையில்லை என்றுதானே கடவுள் தரவில்லை என்றான் ஆதித்த கரிகாலன். மானும் தன் கொம்புகளை உபயோகிக்க வேண்டிய தேவை நேரிடலாம் அல்லவா? தனக்கு கொம்புகளை அளித்த கடவுளிடம் கலைமான் நன்றி செலுத்தும் சந்தர்ப்பமும் நேரிடலாம் அல்லவா? கருணை கூர்ந்து அந்த வாளை என்னிடம் கொடுத்து விடுங்கள் என்று மன்றாடினாள் நந்தினி. இல்லை, இல்லை, தங்கள் கைகளுக்கு இது ஏற்றதன்று. மலர் கொய்யவும் மாலை புனையவும் பிரம்மதேவன் படைத்த தளிர்க்கரங்களினால் வாளை எப்படி பிடிக்க முடியும் என்றான் கரிகாலன். கோப்பெருமகனே, இந்த ஏழையின் கைகள் ஆர்வத்துடன் மலர் கொய்து ஆசையுடன் மாலை புனைந்த காலம் உண்டு. அந்த மாலையை சூடுவதற்குரியவர் எப்போது வருவார் என்று காத்திருந்து காத்திருந்து ஏமாந்த காலமும் உண்டு. அவ்விதம் பகற்கனவு கண்டு வந்த காலம் போய் எத்தனையோ யுகங்கள் ஆகிவிட்டன. இப்போது இந்த திக்கற்ற அனாதையின் கரங்கள் வாளை துணை கொள்ள வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கிறது. ஐயா, அந்த துணையையும் தாங்கள் என்னிடமிருந்து பறித்து கொள்ளாதீர்கள் என்றாள் நந்தினி. தேவி, இது என்ன பேச்சு? தங்களையா திக்கற்ற அனாதை என்று சொல்லிக் கொள்ளுகிறீர்கள்? தங்கள் காலால் இட்ட பணியை தலையால் வகித்து நிறைவேற்றுவதற்கு எத்தனை வாலிப வீரர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், இது தங்களுக்கு தெரியாதா என்றான் கரிகாலன். தப்பி தவறி என் கால் அத்தகைய துர்த்தர்களுடைய தலையிலே பட்டுவிட்டால் அந்த காலை வெட்டி கொள்ள வேண்டியதாயிருக்கும். ஐயா, அதற்கேனும் வாள் அவசியம் அல்லவா? ஐயோ, இது என்ன கர்ண கடூரமான பேச்சு! பாத சிலம்பு கலீர் கலீர் என்று ஒலிக்க அரண்மனை மாடக்கூடங்களில் அன்னமும் நானும் நன்னடை பயில வேண்டிய கால்களை வெட்டுவதா? இந்த வார்த்தைகள் பெரிய பழுவேட்டரையரின் காதில் விழுந்தால் அவர் உள்ளம் என்ன பாடுபடும்?
ஐயா, அவரை பற்றி கவலைப்படுவோர் யார்? அந்த கிழச்சிங்கம் ஒரு கர்ஜனை செய்தால் அதை கேட்டு நடுங்கி ஓடி பதுங்கிய வாலிப புலிகள் இப்போது எவ்வளவு தைரியமாக வெளிவந்து நடமாடுகின்றன. அவர் கொள்ளிடத்து வெள்ளத்தில் போய்விட்டார் என்ற செய்தியை கேட்ட பின்னர் அல்லவா வாலிப புலிகளுக்கு இவ்வளவு துணிச்சல் வந்துவிட்டது. அந்த புலிகள் என்னிடம் ரொம்பவும் நெருங்கி விடாமல் பார்த்து கொள்வதற்காக இந்த ஆயுதத்தை வைத்திருந்தேன். குப்பையில் கிடந்த என்னை உலகமறிய அழைத்து வந்து அரண்மனை வாழ்வும் அரசபோகமும் அளித்த மகாபுருஷரின் கெரவத்தை காப்பதற்காக இந்த வாளின் உதவியை கோரினேன். தாங்கள் சற்று முன்னால் சொன்னது போல் மலர் கொய்ய வேண்டிய கரங்களினால் வாள் சுழற்ற பயின்றேன். தேவி, உண்மையில் அதற்காகத்தானா இந்த வாளை தாங்கள் பெட்டியில் வைத்து பூஜை செய்து வந்ததும் இதை தங்கள் மலரினும் மென்மையான கன்னங்களோடு சேர்த்து கொஞ்சி குலாவி வந்ததும் பெரிய பழுவேட்டரையரின் கெரவத்தை காப்பாற்றுவதற்காகத்தானா? அல்லது தங்களை பார்த்து அசட்டு சிரிப்பு சிரித்து கொண்டு நெருங்கும் நிர்மூடர்களை நெருங்க ஒட்டாமல் தடுப்பதற்குத்தானா? வேறு நோக்கம் ஒன்றுமில்லையா? வேறு என்ன விதமான நோக்கம் இருக்க முடியும் ஐயா? ஏன், வேறு எத்தனையோ நோக்கம் இருக்க முடியும். பழி வாங்கும் நோக்கம் இருக்கலாம். தாங்கள் அடிபணிந்து கைகூப்பி கேட்டுக்கொண்ட வேண்டுகோளை புறக்கணித்து தங்கள் உள்ளத்தில் அழியாத புண்ணை உண்டாக்கிய பாதகனை கொன்று சபதம் முடிக்கும் நோக்கம் இருக்கலாம். நந்தினி தலையை குனிந்து கொண்டு ஒரு நெடிய பெருமூச்சு விட்டாள். பின்னர் இளவரசனை நிமிர்ந்து நோக்கி, கோமகனே, அம்மாதிரி எண்ணமும் ஒரு சமயம் எனக்கு இருந்தது உண்மைதான். அதற்காகவே இந்த வீரவாளை பூஜை செய்து வந்தேன். எப்போது அந்த வேளை வரும் என்று காத்து கொண்டிருந்தேன். ஆனால் வேளை வந்தபோது என் கரங்களில் வலிவு இல்லாமல் போய்விட்டது, நெஞ்சில் உறுதியில்லாமலும் போய்விட்டது. இனி இந்த வாளை என் கற்பையும் என் கணவரின் கெரவத்தையும் காப்பாற்றிக் கொள்ள மட்டுமே உபயோகப்படுத்துவேன். கருணை செய்து அதை இப்படி கொடுங்கள் என்றாள். தேவி, அந்த பொறுப்பை நான் வகிக்க கூடாதா? தங்களுக்கோ தங்கள் கணவருக்கோ தீங்கு எண்ணிய பாதகனை தண்டிக்கும் கடமையை நான் நிறைவேற்றக் கூடாதா என்றான் ஆதித்த கரிகாலன். தங்கள் இது இயலாத காரியம். இந்த திக்கற்ற அனாதை ஸ்திரீயின் நிமித்தம் தங்கள் ஆருயிர் நண்பர்களை தண்டிக்க முடியுமா? ஏன் முடியாது? நிச்சயமாய் முடியும். நந்தினி, நீ அன்றைக்கு ஏரி தீவில் வந்தியத்தேவனை பற்றி கூறியதையெல்லாம் அப்போது நான் பூரணமாக நம்பவில்லை. பின்னால் கந்தமாறன் சொல்லியதிலிருந்து அவ்வளவும் உண்மைதான் என்று அறிந்தேன். அந்த பாதகனை நீ மன்னித்தாலும் நான் மன்னிக்க சித்தமாயில்லை. அவன் எங்கே என்று சொல், சொல்ல மாட்டாயா?
வேண்டாம், என் கண்கள் குருடாகி விடவில்லை. இதோ பார் என்று ஆத்திரத்துடன் ஆதித்த கரிகாலன் கர்ஜனை செய்து கொண்டே கட்டிலை மூடியிருந்த திரை சீலையை நோக்கி அடி எடுத்து வைத்தான். நந்தினி அவன் காலை தொட்டு எழுந்து மண்டியிட்டு கரங்களை குவித்து கொண்டு, கோமகனே, வேண்டாம் வேண்டாம் என்றாள். நந்தினி, உன் கருணையை வேறு காரியங்களுக்கு வைத்துக்கொள். என் நண்பனைப் போல் நடித்து சதி செய்யும் சண்டாளனிடம் கருணை காட்ட வேண்டாம் என்று சொல்லிய வண்ணம் ஆதித்த கரிகாலன் நந்தினியை மீறிக்கொண்டு மேலே நடந்தான். நந்தினி பிரமித்து திகைத்தவள் போல் நாலாபுரமும் பார்த்து விழித்தாள். இத்தனை நேரமும் வாசற்படிக்கு அருகில் சிலையைப் போல் நின்று கொண்டிருந்த கந்தமாறனை பார்த்து, ஐயோ, அவரை தடுங்கள் என்று அலறினாள். கந்தமாறனாகிய சிலைக்கு உயிர் வந்தது. ஆனால் அவன் இருந்த இடத்தை விட்டு அசையவில்லை. இலேசாக ஓர் அசட்டு சிரிப்பு சிரித்துவிட்டு மீண்டும் சிலையாக மாறிவிட்டான். கரிகாலன் ஒரு கையினால் வாளை ஓங்கிய வண்ணம் கட்டில் திரை சீலையின் அருகில் சென்று இன்னொரு கையினால் திரையை விலக்கினான். உள்ளே கையில் சிறிய கூரிய கத்தியுடன் தோன்றிய மணிமேகலை கிரி என்று சத்தமிட்டாள். ஆதித்த கரிகாலன் ஓங்கிய வாளுடன் சிறிது நேரம் ஸ்தம்பித்து நின்றுவிட்டு பின்னர் அந்த வாளினால் கட்டில் திரை சீலையை கிழித்தெறிந்தான். ஆகா, இந்த பெண் புலியா இங்கே நிற்கிறது? அப்பப்பா, இதன் நகங்கள் மிக கூர்மையாயிற்றே என்று கூறி ஹா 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 வென்று சிரித்தான். பின்னர் கந்தமாறனை பார்த்து, நண்பா, உன் தங்கையை அழைத்து போய் அவள் தாயாரிடம் ஒப்புவித்து விட்டு வா. இவள் வயிற்றில் எத்தனை புலிக்குட்டிகள் பிறக்குமோ தெரியாது. இவள் இந்த வீர பாண்டியனுடைய வாளுக்கு இத்தனை நேரம் இரையாகி செத்திருந்தால் சோழ நாடு எத்தனை வீர புதல்வர் புதல்விகளை இழக்கும்படி நேர்ந்திருக்கும் என்றான். சற்று முன் உண்மையிலேயே பெண் புலி போல் சீறிய மணிமேகலை ஆதித்த கரிகாலனின் வார்த்தைகளை கேட்டு நாணம் அடைந்தாள். கந்தமாறன் அவளை அணுகி அழைப்பதற்குள் அவளாகவே அந்த அறையிலிருந்து செல்ல ஆயத்தமாகி விட்டாள். அண்ணனும் தங்கையும் அங்கிருந்து போனதும் கரிகாலன் நந்தினியை பார்த்து, தேவி, ஒரு நாடகம் நடித்து அவர்கள் இருவரையும் போகச் செய்துவிட்டேன். இனிமேலாவது நம் உள்ளத்தை திறந்து உண்மையை பேசலாம் அல்லவா என்றான். நந்தினி உண்மையான வியப்புடன் கரிகாலனை நோக்கி, ஐயா, தாங்கள் நடித்தது நாடகமா? அப்படியானால் அது ஆச்சரியமான நடிப்புத்தான். நானும் அதை உண்மையென்றே நம்பி ஏமாந்து போனேன் என்றாள். நந்தினி, நடிப்பிலே உனக்கு இணை இந்த உலகிலேயே இல்லை என்பது என் எண்ணம்.
நீயே ஏமாந்திருந்தால் என் நடிப்பு திறமையை அவசியம் மெச்சிக்கொள்ள வேண்டியது தான். ஆனாலும் நான் வாளை ஓங்கிக் கொண்டு மணிமேகலை மறைந்திருந்த இடத்தை நோக்கி போன போது நீ என்னை தடுக்கவில்லையே, அது ஏன்? என் மீது சுமந்துள்ள பல குற்றங்களுடன் ஸ்திரீ ஹத்திதோஷமும் சேரட்டும் என்று எண்ணி பார்த்து கொண்டிருந்தாயா என்று கேட்டான் கரிகாலன். சிவ சிவா, இந்த உலகத்திலேயே இன்றைக்கு அந்த பெண் ஒருத்தியிடம்தான் நான் உண்மையான அன்பு கொண்டிருக்கிறேன். அவளும் சாகட்டும் என்று சும்மா பார்த்து கொண்டிருப்பேனா? திரையை நீக்கியதும் தாங்களே தெரிந்து கொள்வீர்கள் என்று எண்ணினேன். கரிகாலன் சிரித்தான். இந்த சிரிப்பின் பொருள் விளங்கவில்லை என்றாள் நந்தினி. மணிமேகலையை நான் கொல்லுவதற்கு நீ சொன்ன காரணமே போதும் என்றான் கரிகாலன். இன்னும் விளங்கவில்லை. நீ யாரிடமாவது அன்பு கொண்டாய் என்றால் அவனோ அவளோ என்னுடைய பரம விரோதியாகி விடுவார்கள். இது உனக்கு தெரியாதா? தெரியும். அத்தகைய துரதிர்ஷ்டசாலி நான் என்று தெரியும். ஆனாலும் தங்கள் குரோதம் கள்ளங்கபடமறியாத இந்த இளம் பெண் வரையில் செல்லும் என்று நான் கருதவில்லை. அல்லது உன் நோக்கம் வேறு விதமாகவும் இருக்கலாம். நான் மணிமேகலையை கொன்றுவிட்டால் அதற்காக கந்தமாறன் என்னை பழி வாங்குவான் என்று எண்ணியிருக்கலாம். அல்லது நான் அவளை கொல்லுவதற்குள் அவள் கையிலிருந்த சிறிய கத்தியை எறிந்து என்னை கொன்றுவிடுவாள் என்றும் கருதியிருக்கலாம். ஐயையோ, இது என்ன? எப்படிப்பட்ட பயங்கரமான கற்பனைகள்! கற்பனைகளா? என்னுடைய பயங்கரமான கற்பனைகளை காட்டிலும் பயங்கரமான நோக்கத்தை நீ உன் மனத்தில் வைத்திருக்கிறாய். உண்மையை சொல். என் உள்ளத்தில் கொழுந்து விட்டெரியும் தீயை மேலும் வளர்க்க வேண்டாம். என்னை எதற்காக இந்த கடம்பூர் அரண்மனைக்கு வர சொன்னாய்? எதற்காக பழுவேட்டரையரை தஞ்சைக்கு போகும்படி செய்தாய்? சோழ சாம்ராஜ்யத்தை பங்கிட்டு கொடுத்து சமரசம் செய்து வைப்பதற்காகவோ? எனக்கும் மணிமேகலைக்கும் திருமணம் செய்வித்து கண்டு கழிப்பதற்காகவோ இத்தனை முயற்சியும் செய்ததாக சொல்லாதே. அந்த கதைகளையெல்லாம் நான் நம்ப மாட்டேன். நம்பியிருந்தால் இங்கு வந்திருக்கவும் மாட்டேன். பின் எதற்காக இங்கு வந்தீர்கள் கோமகனே? என்ன நம்பிக்கையுடன் இந்த இடத்துக்கு வந்தீர்கள்? நம்பிக்கையா? எனக்கு ஒருவித நம்பிக்கையும் கிடையாது. என் உள்ளத்தில் நிரம்பி இருப்பதெல்லாம் நிராசையும் அவநம்பிக்கையும்தான். இந்த நாட்டை விட்டும் இந்த உலகத்தை விட்டுமே நான் போய்விட விரும்புகிறேன். அதற்கு முன்னால் உன்னை ஒரு தடவை பார்த்து விடை பெற்று போகலாம் என்று தான் வந்தேன். ஒரு சமயம் என்னிடம் நீ ஒரு வரம் கோரினாய். காலில் விழுந்து மன்றாடி கேட்டுக்கொண்டாய். கையெடுத்து கும்பிட்டு இறந்தாய். என் ஆத்திரத்தினாலும் மூர்க்கத்தனத்தினாலும் நீ கோரியதை நான் கொடுக்கவில்லை. பிறகு ஒவ்வொரு கணமும் அதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். அதற்கு ஏதேனும் பரிகாரம் உண்டானால் அதை செய்துவிட்டு போகலாம் என்று வந்தேன்.
நந்தினி, சொல், எந்த விதத்திலாவது அதற்கு நான் பரிகாரம் செய்ய முடியும் என்றால் சொல். இவ்வாறு இரக்கம் ததும்பும் குரலில் கூறிய கரிகாலனை பார்த்து நந்தினி, கோமகனே, அதற்கு பரிகாரம் ஒன்றும் கிடையாது. இறந்தவர்கள் இறந்தவர்கள்தான். இறந்தவர்களை பிழைக்க செய்யும் சக்தி இந்த உலகில் யாருக்கும் கிடையாது. கதைகளிலே காவியங்களிலே சொல்கிறார்கள், நாம் பார்த்ததில்லை என்றாள். இறந்தவர்களை பிழைக்க செய்ய முடியாது, அது உண்மைதான். ஆனால் உயிருக்கு உயிர் கொடுத்து பரிகாரம் தேடலாம் அல்லவா? இதோபார், என்னிடம் இனியும் மறைக்க வேண்டாம். இங்கு நீ எதற்காக வந்தாய்? என்னை எதற்காக வரச் சொன்னாய்? என்னத்திற்காக பழுவேட்டரையரை தஞ்சைக்கு அனுப்பினாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியாது என்று எண்ணாதே. நீயும் நானும் சின்னஞ்சிறுவர்களாயிருந்த நாளிலிருந்து உன் மனத்தில் எழும் எண்ணங்களை அறியும் சக்தி எனக்கு உண்டு. எனக்கு ஆத்திரம் ஊட்டி நீசத்தனமான செயல் புரியும்படி செய்வதற்காகவே வீர பாண்டியனுடைய உயிருக்காக நீ மன்றாடினாய். என் பக்கத்திலிருந்து என்னை வதைத்து கொண்டிருப்பதற்காகவே பெரிய பழுவேட்டரையரை நீ மணந்து தஞ்சைக்கு வந்தாய். நான் காஞ்சியில் நிம்மதியுடன் இருப்பது உனக்கு பொறுக்கவில்லை. அதனாலேயே இந்த கடம்பூர் அரண்மனைக்கு வரச் செய்தாய். வீர பாண்டியனுடைய வாளினால் என்னை கொன்று பழி முடிக்கும் நோக்கத்துடனேயே நீ இவ்விடத்துக்கு வந்திருக்கிறாய். அந்த உன்னுடைய நோக்கத்தை தடையின்றி நிறைவேற்றிக்கொள். அதற்காகவே கந்தமாறனையும் அவன் தங்கையையும் அப்புறப்படுத்தினேன். இதோ இந்த வாளை பெற்றுக்கொள் என்று கூறி கரிகாலன் வாளை நீட்டினான். நந்தினி வாளை வாங்கி கொண்டாள். வாளை பிடித்த அவளுடைய கைகள் நடுங்கின. பின்னர் அவள் உடம்பெல்லாம் நடுங்கியது. கண்களில் கண்ணீர் ததும்பியது. இதயத்தை பிளக்கும் சோக குரலில் விம்மலும் தேம்பலும் கலந்து வந்தன. நந்தினி, இது என்ன அதைரியம்? இந்த மன தளர்ச்சி ஏன்? நீ பட்டர் குடும்பத்தில் வளர்ந்தவள், ஆனால் வீர மரக்குலத்தில் பிறந்தவள் அல்லவா? ஆட்டு மந்தையில் வளர்ந்தபடியால் சிங்கக்குட்டி தன் இயல்பை இழந்து விடுமா? இதோ பார், உன் அந்தரங்கத்தை நான் அறிவேன். உன் பழியை முடிப்பதற்கு கந்தமாறனையோ பார்த்திபேந்திரனையோ வந்தியத்தேவனையோ நீ ஏவிவிட வேண்டாம். அவர்கள் மீது எனக்கு கோபத்தை உண்டாக்கவும் வேண்டாம். உன் சபதத்தை நீயே நிறைவேற்றிக் கொள். உன் பழியை உன் கையினாலேயே முடித்துக்கொள். யாராவது இங்கே மறுபடியும் வந்து தொலைந்து விடலாம். கந்தமாறன் தன் தங்கையை அன்னையிடம் சேர்ப்பித்து விட்டு திரும்பி வருவான். பார்த்திபேந்திரனும் சம்புவரையரும் திரும்பி வரும் நேரமும் ஆகிவிட்டது. அவர்களுடனே என் பாட்டன் மலையமானும் வந்தாலும் வரலாம். பழுவேட்டரையர் கொள்ளிடத்து வெள்ளத்தில் போயிருப்பார் என்று நான் நம்பவில்லை.
அவரும் திடீரென்று வந்தாலும் வரக்கூடும். உன் பழியை முடித்து சபதத்தை நிறைவேற்றி கொள்ள இதை காட்டிலும் நல்ல சந்தர்ப்பம் வரப்போவதில்லை. என்னை கொல்லுவதினால் எனக்கு நீ எவ்வித தீங்கும் செய்தவளாக மாட்டாய், பேருதவி செய்தவளாவாய் என்றான். நந்தினி பொங்கி வந்த விம்மலை அடக்கி கொண்டு, கோமகனே, தங்களிடம் நான் எதையும் மறைக்கவும் இல்லை, மறைக்க விரும்பவும் இல்லை. நான் இங்கு வந்ததின் நோக்கம் பற்றி தாங்கள் கூறியதெல்லாம் உண்மைதான். தங்களை இங்கு வர சொன்னதின் நோக்கமும் அதுதான். ஆனால் சந்தர்ப்பம் நேர்ந்திருக்கும் சமயத்தில் என் கைகளில் வலிவு இல்லை, என் நெஞ்சிலும் தைரியம் இல்லை. தாங்கள் என்னை தேடி வரும் காலடி சத்தம் கேட்டவுடனேயே என் கையிலிருந்த வாள் நழுவி கீழே விழுந்துவிட்டது. இதோ பாருங்கள், வாளை பிடித்திருக்கும் என் கரங்கள் நடுங்குவதை என்றாள். ஆம், ஆம், அதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் அதன் காரணம்தான் எனக்கு தெரியவில்லை. உன் நெஞ்சம் ஒரு சமயம் எவ்வளவு உறுதியடைந்திருந்தது என்பதை நான் அறிவேன். தேவேந்திரனுக்காக வஜ்ராயுதத்தை செய்து கொடுத்த பிறகு அதில் மீதமான உலோகத்தை கொண்டு பிரம்மதேவன் உன் இருதயத்தை படைத்திருக்க வேண்டும் என்று நான் எண்ணுவதுண்டு. அப்படிப்பட்ட உன் நெஞ்சு இவ்விதம் இளகிவிட்டதன் காரணம் என்ன? தங்கள் தோழர் வந்தியத்தேவர் சொன்ன செய்திதான் காரணம். ஆகா, நீயும் நானும் உடன் பிறந்தவர்கள் என்று அவன் கண்டு பிடித்து கொண்டு வந்த செய்தியைத்தானே சொல்லுகிறாய். அன்றைக்கு ஏரிக்கரை தீவில் நாம் பேசிக் கொண்டிருந்த போது நீ அதை நம்பவில்லை என்று சொன்னாயே. நம்மை மறுபடியும் பிரித்து வைப்பதற்காக யாரோ செய்திருக்கும் சூழ்ச்சி என்று கூறினாயே. நான் அதை நம்பக்கூடாது என்றுதான் பார்த்தேன். அதற்காக எவ்வளவோ பிரயத்தனம் செய்தேன். ஆனால் இன்று அவர் கூறிய வேறொரு செய்தி என் நெஞ்சுறுதியை அடியோடு குலைத்துவிட்டது. ஆகா, அது என்ன? இன்னும் ஏதாவது புதிய கற்பனையா? புதியதாக வேறு என்ன கூறினான்? என்னை பெற்ற அன்னையை பற்றி சொன்னார். அவரை இலங்கை தீவில் பார்த்ததாக கூறினார். அதை நான் நம்ப மறுப்பதற்கு காரணம் எதுவும் இல்லை. கோமகனே, முன்னொரு தடவை நான் ஒரு வரம் கேட்டேன். அதை தாங்கள் கொடுக்கவில்லை. அதற்காக இன்று வரை வருத்தப்படுவதாக சொன்னீர்கள். இன்று மறுபடியும் ஒரு வரம் கேட்கிறேன். இதையாவது கொடுப்பீர்களா? வரம் இன்னது என்று குறிப்பிட்டு கேட்டால் கொடுக்க முடியும், முடியாது என்று சொல்கிறேன். கோமகனே, வீரபாண்டியனுடைய மரணத்துக்கு பழி வாங்குவதாக நான் சபதம் செய்தது உண்மைதான். மீன் சின்னம் பொறித்த இந்த பாண்டிய குலத்து வாளினால் ஒன்று தங்களை கொல்லுவேன், அல்லது என்னை நானே கொன்று கொண்டு மாய்வேன் என்று சபதம் எடுத்து கொண்டேன். தங்களை கொல்வதற்கு என் நெஞ்சிலும் துணிவு இல்லை, என் கைகளிலும் வலிவு இல்லை. என்னை நானே கொன்று கொண்டு தங்கள் முன்னாலேயே மடியலாம் என்று எண்ணினால் அதற்கு போதிய பலம் என் கையில் இல்லை.
அரைகுறையாக முயன்று என் உயிர் போகாவிட்டால் என்ன செய்வது என்று பயமாயிருக்கிறது. ஐயா, என் சபதத்தை நிறைவேற்றுவதற்கு உதவி செய்யுங்கள். இந்த வாளை தாங்களே வாங்கி கொண்டு தங்கள் கையினால் என்னை வெட்டி கொன்றுவிடுங்கள். அப்போது என் சபதம் முடிந்துவிடும். இந்த ஜன்மத்தில் மட்டுமின்றி இனிவரும் பிறவிகளிலும் தங்களிடம் நன்றியுள்ளவளாவேன். இவ்விதம் கூறிக்கொண்டே நந்தினி நீட்டிய வாளை மறுபடியும் ஆதித்த கரிகாலன் வாங்கி கொண்டான். ஹா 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 என்று அந்த அரண்மனை முழுதும் எதிரொலி செய்யும்படி பயங்கரமாக சிரித்தான். இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.